அன்புள்ள சகோதரர்களே, இந்த பாவம் இருக்கிறது தானே, இந்த பாவம் எல்லாம் நாங்க நிறைய அறிவது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாருங்க, ஒரு இடத்துல சொன்னாங்க, ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்கிறான், ஒரு பாவத்தை நான் செய்கிறேன், அது பெரும் பாவமாக இருக்கட்டும் அல்லது சிறு பாவமாக இருக்கட்டும், அது நான் ஒரு காலத்தை திருந்தி வாழணும்னு முடிவெடுத்து அல்லாஹ்விடத்தை தௌபா செய்து போவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. இன்னொரு பெரிய பாவம் என்ன தெரியுமா? நாம பாவத்துக்கு துணையாக நிற்பது. இதுவும் ஒரு பெரிய பாவம். நாம ஒரு பாவத்துக்கு துணையாக நிற்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க பாருங்கள், மன் சன்ன சுன்னத்தன் செய்யத்தன், யார் இந்த மார்க்கத்தில் ஒரு பாவத்தை வழிகாட்டுகிறாரோ, ஒரு பாவத்தை அறிமுகம் செய்கிறாரோ, அவருக்கு மறுமை நாள் வரைக்கும் அந்த பாவத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், இந்த உலகத்தில் யார் கொலை செய்யப்பட்டாலும் ஆதமுடைய மகனுக்கு ஒரு பங்கு போய்கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? அவர்தான் முதலாவது கொலையை அறிமுகப்படுத்தியவர். அன்புள்ள தோழர்களே, இன்றைக்கு ஒருத்தர் வந்து வாகனம் வாங்கணும்னு தன்னுடைய கையில நல்ல பணத்தை எடுத்துக்கொண்டு வருவாரு. எத்தனையோ இடங்கள்ல நடக்கிற சம்பவத்தை சொல்கிறேன். அவரை கூட்டிக் கொண்டு போற என்ன தெரியுமா? நீ இவ்வளவு ஒரு பெரிய தொகையை கொடுத்து வாகனத்தை வாங்க தேவையில்லை, உங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் ஒன்று இருக்கிறது, என்ன தெரியுமா? கொஞ்சம் தொகையை கொடுத்துட்டு வட்டிக்கு மாதம் மாதம் கட்டுறதுக்கு வாங்குங்கன்னு ஒருத்தரை வட்டியில பக்கம் வழியை காட்டி விடுறது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த வழியை காட்டினா என்ன தெரியுமா நடக்கும்? இவரும் வட்டியில கொள்வாரு, இவருக்கும் அதே போன்ற பாவத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுதுவார். அன்புள்ள சகோதரர்களே, இது இளைஞர்கள்ட்ட சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, ஒரு படம் ஒன்று, ஒரு சினிமா ஒன்று வந்தா அதை பத்து பேர்கிட்ட காட்டி நல்ல ஒரு படம் ஒன்று வந்திருக்கிறது, அதுக்கு பத்து பேருக்கு ஷேர் பண்றது, அதுல வார கட் வீடியோக்களை பத்து பேருக்கு ஷேர் பண்ணிடுறது. இன்றைக்கு நல்ல ஒரு சினிமா ஒன்று வந்து நாங்க பார்க்க போவோம். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது பார்க்கிற எல்லாத்துக்கும் பாவம் கிடைக்கும். அதை முதலாவது யார் வழிகாட்டினாரோ அவருக்கு எல்லாத்துல பாவமும் சேர்ந்து கிடைக்கும். இதை நல்லா விளங்கிக் கொள்ளணும். அதாவது ஒரு பாவத்தை செய்கின்ற, அதாவது ஒரு பாவத்தை செய்ய வழிகாட்டுவது, இது மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார்.